தெலுங்குல. ஆனால் அந்த தூணிங்கள அதுதான் சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அதுக்காக நான் 20 டைம் பார்த்தேன் அப்படின்ட்டு நானே கிளம்பி. எவ்வளோ அந்த ஒரு நம்மளோட வாய்ஸ். அதனால இப்போ திடீர்னு இந்த எடிட்டர் உள்ளே வரும்போது என்னை அப்செட் பண்ணிட்டாருங்க. என்னடா நான் தெலுங்கு டீச்சர்னு காமிச்சோம். அதில் பார்த்தா எவனோ ஒருத்தன் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் பாடிக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க எனக்கு பதிலாக. என்னடா டேய் சதீஷ், நீ தானடா டைரக்டர், யார்? அது ஒன்றும் இல்லை தலைவா, நீ வரல பிஸியில் ஏதோ ஒன்று போட்டு விட்டாங்க, எனக்கே தெரியலன்றான். அதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம் சதீஷ், ஜஸ்ட் ஃபாலோ it. நாளை காலையில் கூட வந்து டப் பண்ணி கொடுத்துறேன். ஏன்னா மைத்ரி அவங்க வேற யாரையும் வச்சு பண்ண மாட்டாங்க அவங்க. இது இல்லை, இது என்ன இதை சொல்ல வந்தேன். அதுக்கப்புறமா இப்போ கம் பேக் டு கிஸ். இவனுக்கு ஏதோ டவுட் வந்துட்டு
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை. போகிற இன்டர்வியூஸ் எல்லா இடத்துலையுமே இந்த நம்ம ட்ரெய்லரில் ஒரு டைலாக் ஒன்று வரும், உங்களோட ஃபஸ்ட்டு கிஸ் வந்து பற்றி சொல்லுங்க அப்படின்னு. அது எல்லா இன்டர்வியூ என்னைய கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் இன்னைக்கு மட்டும் தானே வந்திருக்கீங்க எங்களுக்காக, அப்புறம் வர மாட்டீங்களே, அதனால் உங்கள் ஃபஸ்ட்டு கிஸ் இங்கே சொன்னீங்கன்னா எங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷம்.
காலி பண்ணிடுறாங்க நம்மளை. நானே இப்போதான் இந்த வயசுல போய் தேடின்னு ஒரு ஒரு இடமா வந்து அப்படி போய் தெலுங்குல செட்டில் ஆனால் மொத்தமாக இவன் இந்தியா விட்டு தூக்கிடலான்னு பார்க்குறேன். இல்லைடா, கிஸ் பற்றி நான் சொல்லுவேன், பட் யூஏ தானே 13 இயர்ஸுக்கு மேலே தானே எல்லாம் இருக்கிறோம், பேசலாம் இல்லை, கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஐயோ என்ன மனுஷன் இன்ட்ரெஸ்ட். அதான் சொல்லுவாங்க, சார் நான் தெய்வத்தை பார்த்துட்டு வந்தேன்னா ஏய் அப்படின்னு. அதே ஒருத்தங்கிட்ட சார் நான் பேயை பார்த்துட்டு வந்தேன், எப்படி இருந்தது பேய், அந்த இன்ட்ரெஸ்ட் லெவல் இங்கே காமிக்கிறாரு. சரி போகிறேன். இது உண்மையான நிகழ்வு நடந்தது. 2 மினிட்ஸில் ஒரு சின்ன குட்டி கதை சார். ஒரு 21 வயசு இருக்கும் எனக்கு. அந்த டயத்தில் சரக்கு அடிக்கணுன்னாலே மகாபலிபுரம் போயிடுவோம், நானும் என் ஃப்ரெண்டும். அவன் வந்து எப்படியாப்பட்டவனா, அவனோட சரக்கு தனியாக வாங்கிக்குவான். எனக்கு அப்பயே நான் வந்து பியர் தான், ஒரு பியர் அடிச்சாலே மண்ணில் படுத்துருவேன், உண்மை அது. அது எல்லாத்தையும் வாங்கிட்டு பேக் பண்ணிவிட்டு அங்கே அந்த கோவில் ஒன்று இருக்கும் பாருங்கள், அது பக்கத்தில் மண் இருக்கும் சாமி, அடி அதில் போய் உக்காந்து அடிப்போம். அடிச்சுட்டு ஒரு 3:30 4 மணி கிளம்புனா வந்து ஊர் சேர்ந்துருவோம். இதுதான் எங்களோட ஒரு வீக்லி ஒன்ஸ் இல்லை ட்வைஸ் இந்த மாதிரி நடக்கும். ஒரு வாட்டி நான் போகும்போது 2 பொண்ணுங்க, எங்கேருந்துன்னா ஃப்ரெஞ்சு உமன், ஃப்ரெஞ்சு கேர்ள்ஸ், அப்படியே பார்த்தது அதுங்க எல்லாம் எங்கள் துணிங்களை பார்த்துக்கிறீங்களான்னு. என்னங்கன்னு, இல்லை நாங்கள் ஸ்விம் பண்ண போகிறோம், மண்ணில் தானே உட்காந்துருக்கீங்க, இதை பார்த்துக்குவாங்க. அவங்களுக்கு தெரியாது. நல்ல வேளை எங்ககிட்ட சொல்லவே நாங்கள் பார்த்துக்குவோம் பாதுகாப்பாக, அவங்களையும் சேர்த்தே பார்த்து அழகாக அனுப்பிச்சி விட்ருவோம் நாம் அப்படின்னும் போது சரி பார்த்துக்கலாமே, அது என்ன வச்சுடுங்க அப்படின்னு. எனக்கு இந்த ஃப்ரெஞ்சு கேர்ள்னு ஒன்று ஃப்ரெஞ்சு கிஸ்ஸு தான் ஞாபகம் வந்துடுச்சு. அப்படியே கிட்ட போனேன், எக்ஸ்கியூஸ் மீ, ஏன்னா அவங்களுக்கு இங்கிலீஷ் அவ்வளோவா பேச வரல. ஃப்ரெஞ்சு மேன் ஃப்ரெஞ்சு தான் பேசுவாங்க, இங்கிலீஷ் நம்மளை விட ஓட்ட இங்கிலீஷாக இருக்கும். அவ கேட்டா என்ன வேணும் என்ன வேணும் பின்னாடி தத்துன்னு. முதல்ல அது அந்த உருவமே பயங்கரம். அதுக்கப்புறம் கிட்ட போய் அது மாதிரி இன்னும் எனக்கு வந்து கொஞ்சம் கிஸ் பண்ணணும், டீச் மீ how to கிஸ்ன்னு கேட்டேன். அடிச்சாலும் பரவாயில்ல வாங்கிக்கலாம் என்னன்னு போட்டுருவோன்ட்டு போட்டா அவங்க என்னடா இது ஒரு சாதாரண விஷயத்துக்கு இவ்வளோ பெறல்றேன்னு. ஐயோ எங்கள் நாட்டிலலாம் அது பெரிய தப்பான விஷயம், கேட்ட உடனே செருப்பத்தை அடிச்சிடுவாங்க. ஆனால் நீங்கள் எவ்வளோ சாதாரணமாக இருக்கு. Yes I will give you on one condition. தான் என்னம்மான்னு, ஓகே நீ என் கூட ஸ்விம் பண்ணு வந்தால் நான் உனக்கு கொடுக்குறேன்னா. ஆஹா இது என்னடா இதுன்ட்டு மச்சான் சரபோஜி அப்படியே உக்காந்துனாரு, துணியெல்லாம் பார்த்துக்கோ நான் இவன் கூட அப்படியே ட்ராவல் பண்ணுறேன். அவன்கிட்ட சொல்ல நான் இது எதுக்காக போகிறேன்ட்டு டக்குன்னு பண்ணி நான் அவுத்து போட்டு வெறும் ஷார்ட்ஸோட இவன் கூட எகிரிட்டு உள்ளே போகிறேன் போகிறேன் போகிறேன். இந்த மேட்ரே எடுக்க மாட்டேன்றாளுங்க. அவளுங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, இவ்வளோ வந்துடுச்சு தண்ணி, இவ்வளோ வந்துடுச்சு, இவ்வளோ வந்துடுச்சு. ஏன்னா நம்மளுக்கு ஸ்விம்மிங்கே தெரியாது. இவ்வளோ வந்ததுன்னு சொன்னேன். இதுக்கு மேலே போனால் என் உயிர் போயிடும், இங்கே கொடுக்கறதுனா கொடு, இல்லாட்டினா நான் போயிடுறேன். இந்த இடத்துல இருந்து பார்க்குறேன் சரபோஜியை இத்தனோண்டு தெரியுறான். முதல்ல தைரியம் தெரிஞ்சு இவ்வளோண்டு தெரியும். ஐயோ கணேசா இங்கேருந்து போகலன்னா நீ போயிடுவிடான்னு நினச்சின்னு கிட்ட போய் தைரியமா if you give I will stay back, otherwise I will go பேக்னு. இல்லை இல்லை கொடுத்துட்றேன், ஏய் இவ்வளோ தூரம் இது பண்ண குடுறீன்றா பக்கத்தில் இருக்கிறவன். ஏய் நீ கொடு, ஏய் நீ குடுறி. அப்படி இது என்னடா சண்டை ஆகுது, இதில் வேற எனக்கு ரொம்ப மிதக்கவும் முடியல, கால் அப்படியே தள்ளு, அவளும் பாட்டு ப்ரொசீட் ஆகிட்டே இருக்கிறாங்க லென்த்தாக. இதில் வேற போகும்போதே ஒருத்தன் சொல்லிட்டு போனான், ஐயா அங்கெல்லாம் போகாதீங்க பாறை இருக்கும் அப்படின்னா. பாறையா ஐயோ அப்படின்ட்டு பயத்துல இருக்கு, இதெல்லாம் வருது அப்படின்னா. ஒருத்தி வந்து மாட்டேன். நான் முதல்ல கேட்டேன், அவளே பார்த்தா டக்குன்னு சரி கருப்பாக இருந்தாலும் இவன் ஒரு மாதிரி இருக்கிறான்ட்டு பிடிச்சி ஒன்று அடிச்சு விட்டா பாருங்க. அதான் பார்த்தீங்களா ஓன்னு சங்கு ஊதுறான். ரஜாரட்டா ஃபர்ஸ்ட் டைம் இதான் நீ கேட்டிய கவின், அதான் ஃபர்ஸ்ட்டு கிஸ்ஸுன்னா இவ்வளோ விஷயம் இருக்கு. ஏன்னா it's most important sensitive area, நம்ம இது வரைக்கும் யூஸ் பண்ணதே இல்லையா. அப்படியே கொயின் ஆகி டக்குன்னு உள்ளே போயிட்டோம் சார்.
தண்ணி உள்ள போனா 2 அடிக்கு ஆழம். இது தெரியல, ஏன்னா அந்த கேப்ல அந்த மீட்டர்ல உள்ள போயிட்டேன். அது உள்ள போய் என்ன சொல்ற, ஒரு 1.5 லிட்டரு உப்பு தண்ணி குடிச்சிட்டேன். குடிச்சு இந்த புகழ் மேலே வந்து பார்த்தேன், ஐயோ இதெல்லாம் இதுக்கு மேலே முடியாது, என்னை கொண்டு போய் விட்டுருங்க. பின்னாடி பிடிச்சிக்கிடான்ட்டு கொஞ்சம் அப்படி தள்ளி இப்படி வந்தா கால் பட்டுதான் தெரியும். அடுத்த நிமிஷம் மண்ணில் வந்து படுத்து அப்படியே ஃப்ரெண்டு அமுக்கி அமுக்கி அந்த 1.5 லிட்டர் உப்பு தண்ணி எடுத்தான். அது சொல்ல வர இந்த ஃபஸ்ட்டு கிஸ்ஸுன்றது, இந்த கிஸ்ஸுன்னும் போது எனக்கு அந்த கிஸ் ஞாபகம் வந்துட்டு, அதனால அதை எடுத்து கொடுத்த கவினுக்கு நல்லது. பட் இதை ரொம்ப பெருசாக போட்டுறாதீங்க, உங்ககிட்ட தயவு செஞ்சு சின்னதாக போட்டுருங்க. ஏன்னா இதை பெருசாக போட்டால் என் வீட்லேயே முதல்ல செருப்படி விழும். அதனால் கொஞ்சம் எடிட் பண்ணிட்டீங்கன்னா. இது தலைமை, ஐயோ இவர் வேற ஏற்றி விடுறாரு. ஸோ இதுதாங்க உண்மையான விஷயம். அதுக்கப்புறமா நிறைய கிஸ்கள் ட்ரை அது வேண்டாம், இந்த இடத்துல நம்ம பர்சனலாக பேசிக்கலாம். ஸோ மற்றபடி என் பையன் ஒருத்தன் நடித்தான் பாருங்க, வாலு நம்பர் 1 சார். அவனுக்கு வாலு மட்டும்தான் சார் வைக்கல, மற்றபடி ஒரு சீன் சொல்லிட்டு போவான், உடனே இப்படி திரும்பி நின்றுவான். இப்படி பண்ண வர்றதுக்கு எல்லா வித லட்சணமும் இருக்குது, அவன் மூஞ்சிலே தெரியுது பாருங்க. அதே மாதிரி அந்த டிஓபி அவர் எங்கே நிற்கிறாரு, எதுக்கு நிற்கிறாருன்னே தெரியாது. யாரோ மாதிரி இந்த நம்ம இவங்க வருவாங்கல்ல கெஸ்ட்டுங்களாம் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அடி ஓரத்தில் நிற்ப, அது மாதிரி அவர் விருந்தாளி மாதிரியே வந்துட்டு விருந்தாளி மாதிரியே போயிட்டார். ஆனாலும் ஃப்ரேம்லாம் போய் பார்த்தா சூப்பராக இருக்கும், அவ்வளோ நீட்டாக இருந்தது, ரொம்ப நல்லா எடுத்திருந்தாரு. அது கவின் பற்றி உங்களுக்கு சொல்ல தெரியல, டாடாவில் சக்ஸஸான ஒரு பேரு. இதில் ரொம்ப இதுவே வந்து இப்போ இந்த படம் ஜெயிச்சே ஆகணுன்ற ஒத்த இதில் நிற்கிறது சதீஷ் தான். அது வந்து நீங்கள் நினச்சா பண்ணி விடலாம், அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏதாவது ஒரு பொய்யை சொல்லியாவது அவனை தூக்கி விட்டுருங்க தயவுசெய்து. ஏன்னா உங்களை காமிக்க முடியாது படத்தை இப்போ இது மாதிரி. அதே மாதிரி அந்த ப்ரொடியூசர் ராகுல், அவர் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. அவரையும் படம் முடிகிற வரைக்கும் எனக்கு இவனுங்க காட்டல. இந்த ஹீரோயினையும் எனக்கு காட்டவே இல்லை. ஆனால் அந்த பொண்ணு டீசெண்டாக சொல்லிட்டு போது, I am very thankful to work with you அப்படின்னு. எங்கம்மான்னு கேட்டிருப்பேன், சரி எதுக்கு விட்டுடுவோம். காட்டவே இல்லை சார், ஒரு சீன் கூட வைக்கல. அவ்வளோ அழகாக பற்றி அழகாக எடுப்பானுங்க நம்ம பசங்க. அதில் Sathish one of the best. அதனால் நம்பி பண்ணலாம். வேறு யாரையாவது விட்டேன்னா ஆர்ட் டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு தெரியும். அவர் இது யார் அவர் நமக்கு தெரியாது. ஆக்சுவலி இந்த படத்தோட இனிஷியலாக இவன் பேசுனது அணியை வச்சு தான் இது ஃபுல்லாகவே பிளான் ஆச்சு. அது என்னன்னு தெரியல, சம் என்ன மிஸ்பிஹேவியர் ஆஃப் ஏதாவது இருந்திருக்கலாம்.
அது உள்ள டெப்த்தாக போக தேவையில்ல. அது இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனால் ஜெம் என்ன ஜிம்மா ஜெம் இல்லை, அப்படி கிடையாது. தப்பான பேர் சொல்லி கூப்பிடவே இல்லை. ஜென், ஜென் மார்டின். ஏன்னா நம்மளுக்கு ரெமி மார்டின் தான் ஞாபகம் இருக்கு. ஓகே, இது என்ன ஜென் மார்டின் அவரோட இசை நம்ம போட்டு காமிச்சிட்டிங்களா? ஓகே, அது நல்லா, அது ஒன்று இருக்கும். நீங்கள் கூட நல்லா பேசுறீங்க.
நான் ஒரு டவுட் கேட்டேனே சார், உங்க கேர்ள் ஃபேன் ஃபாலோயிங்க்குலாம் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
சி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான்